Kumar Jaya Guru Raya.
Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Gururaya. ஓம் அண்ணாமலை வாசாய வித்மகே வைகுண்ட ரூபாய தீமகி தன்னோ யோகி ராம்சுரத்குமார் பிரச்சோதயா. நாம போன வாரம் ஒரு பிரார்த்தனை வச்சோம், உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். காயத்ரின்னு நினைக்கிறேன் ஒரு பொண்ணு, அவங்களுக்கு நல்ல பணி வேலை கிடைக்கணும், அவங்களுடைய பொருளாதாரம் மேம்படணும், அவங்க சந்தோஷமாக வாழணும் அப்படின்லாம் பிரார்த்தனை பண்ணோம். ஞாபகம் இருக்கா? அவங்களுடைய கணவர் மெசேஜ் அனுப்பியிருக்காரு, அவங்களுக்கு உடனே ஒரு டீச்சர் வேலை கிடைச்சிட்டு ஒரு ஸ்கூலில். இன்னொரு கேரளால இருந்து சுரேஷ் அப்படிங்கிறவர் எழுதியிருக்கிறாரு. உங்களுடைய சொந்தக்காரங்களால் மாந்திரீகம் செய்யப்பட்டு அவர் நெஞ்சிலே பல ஆண்டுகளாக ஒரு கட்டி இருந்து வருகிறதா. பகவான் கருணையால் அந்த கட்டி குணமாகி அந்த கட்டி மறைந்து அவருக்கு உடல் ஆரோக்கியம், நல்ல வேலை, திருமணம் அமைய வேண்டுகிறேன் அப்படின்னு எழுதியிருக்காரு. சின்ன பையன்தான் போல. நாங்கள் செய்யாத தவறுக்காக எங்கள் மீது வீண் பழி சுமத்தி சொந்தக்காரர்கள் கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு என்னையும் என் மனைவியும் துன்பப்படுத்தி வருகிறார்கள். அவர்களிடமிருந்து பகவான் எங்களை காக்க வேண்டும். என் வழி மற்றும் மணி மனைவியின் வழியால் அவ்வப்போது துன்பப்பட்டு வருகிறோம். பகவான் காத்துருள வேண்டும். நிறைய எழுதியிருக்கார். அவருடைய எல்லா பிரார்த்தனைகளையும் நாம் படிச்சிட்டோம். இதே போல் இன்னும் ரெண்டு பக்தர்கள் எழுதியிருக்காங்க. அவங்க வந்து பொது வழியில் அதை வாசிக்க வேண்டாம்னு கேட்டிருக்காங்க. அவங்களுக்காகவும் நாம் பிரார்த்தனை பண்ணுறோம். எல்லாம் வல்ல எம்பெருமான் யோகி ராம்சுரத்குமார் அவருடைய வேண்டுதல்களை நிறைவேற்றி தருவார் அப்படிங்கிற ஒரு உறுதிமொழியை நாம் கொடுக்குறோம். இந்த யோகி ராம்சுரத்குமார் நாம பிரச்சார குடியில் அமர்ந்திருந்து அரசாட்சி செய்யக்கூடிய இந்த அகிலாண்ட நாயகன், பிரம்மாண்ட நாயகன், பிரபஞ்ச பரோபகாரி எல்லாம் வல்ல எம்பெருமான் யோகி ராம்சுரத்குமார் இந்த செய்வினைகளிலே பாதிக்கப்பட்டிருக்கிற எல்லா துன்பங்களையும் பகவான் மாற்றி தருவார். கவலைப்பட வேண்டாம். அடுத்ததாக திரு பகவதி பெருமாள் அவர்கள் பகவானை பற்றி, அவருடைய அற்புதங்களை பற்றி ஒரு சிறு உரையாற்றுவார்கள்.
அற்புதமான இந்த மாலை வேளையில் இங்கே வந்து அமர்ந்திருக்கின்ற பக்த கோடி பெருமக்கள் அத்தனை பேரையும் வணங்குகிறேன். எல்லாம் வல்ல எம்பெருமான் அருணாச்சல சிவனுடைய அருளை தாங்கி நிற்கின்ற யோகி ராம்சுரத்குமார் அவர்களுடைய அற்புதமான இந்த பிரச்சார குடிலிலே பொருளை மட்டும் தேடாமல் அருளை மட்டுமே நாடி வந்து கொண்டிருக்கின்ற பக்த கோடிகளை மனமாற பாராட்டி வரவேற்றுக் கொள்கிறேன்.
இதுக்கு முந்தின ஒரு பதிவில் வந்து நான் பேசியிருந்தேன். என்ன பேசியிருந்தேன் அப்படின்னா, எனக்கு ரெண்டு பேர் மீது பயங்கரமான காதல். இந்த ரெண்டு பேர் யாருன்னு கேட்டோடனே அப்போ நான் சொன்னேன், ஒன்று யோகிராம் சுரத்குமார், இன்னொன்று சிவகுமார சுவாமிகள். இப்போ நான் சொல்கிறது சித்தர் சிவகுமார சுவாமிகள். அப்போ சிவகுமார சுவாமிக்கு மேலே எனக்கு என்ன காதல்? அவர் அழகில் மயங்கிட்டேனா? இல்லை, சனிக்கிழமை தோறும் அங்கே நல்ல சாப்பாடு போடுறாங்களே அதனால் காதலா? இல்லை, சிவகுமார சுவாமிகள் வந்து பகவான் மீது வைத்திருக்கின்ற காதல் பிரதிபலித்து நம் மீது வருகின்றதால் நமக்கு வருகின்ற காதல். அப்பேற்பட்ட அந்த அற்புதமான காதலில் ஒரு ரசிகனாக நான் இருந்து கொண்டிருக்கிறேன், பக்தனாக இருந்து கொண்டிருக்கிறேன். முதல்ல எல்லாத்துக்குமே சுவாமி சொன்ன மாதிரி சரணாகதிங்கிற அர்த்தமே வேற. முதல்ல நம்பிக்கை வேணும். நீங்கள் எல்லாருமே ஒவ்வொரு கோயில்களுக்கு போயிருப்பீங்க, இப்போ இங்கே வந்துக்கிட்டு இருக்கீங்க. சில பெண்கள் வந்து சொல்லுவாங்க, பார்த்துருக்கீங்களா, அந்த இடத்துக்கு போனேன், சோவை போட்டு எவ்வளோ அழகாக சொல்கிறாங்க தெரியுமா, சனிக்கிழமை தோறும் போகணும்னு சொல்லுவாங்க. உடனே இவங்களும் கூடால போவாங்க. ரெண்டு மூணு வாரம் போவாங்க, நாலு வாரம் போவாங்க, அஞ்சு வாரம் போவாங்க, ஆறாவது வாரம் என்ன தேடி ஒன்றுமே நடக்கலையே, உனக்கு நடந்தால் என்ன அதிசயம், எனக்கு என்னவோ தெரியலன்னு வந்துடுவாங்க. அதே மாதிரியெல்லாம் அங்கே வரக்கூடாது. நம்ம பெற்ற தாய் தகப்பட்டையும் நம்ம என்ன கேட்போம், எப்போ அதை வாங்கித்தாங்க எனக்கு வேணும், ஏம்மா எனக்கு இதை வேணும் வாங்கித்தாங்கன்னு கேட்டால், அதே மாதிரி பகவான்கிட்ட கேட்கும்போது நீங்கள் உங்கள் அப்பாட்ட கேட்குற மாதிரியே கேட்கணும். எனக்கு வேணும், எல்லாம் வேணும்னு கேட்கணும். இங்கே வரும்போது ஒரு பதிவில் சொல்லியிருந்தேன், சார் நான் சாமி கும்பிடும் போதெல்லாம் எனக்கு எப்படியாவது ஒரு ஜம்முன்னு ரெண்டு பெரிய வீடு கட்டணும், ஒரு நல்ல கார் வாங்கணும், அப்படி தான் கும்பிடுவேன். உண்மையில் அப்படி தான் கும்பிடுவேன். அதுக்கப்புறமா இங்கே வந்து குருவினுடைய அருளுரையை ஏற்ற பிறகு எனக்கு அந்த நினப்பு கொஞ்சம் கொஞ்சமாக மாறிடுச்சு. இருக்கிற சின்ன வீட்டிலேயே நம்ம ஒற்றடிக்க முடியல, அப்போ பெரிய பங்களா கட்டணும்னா அதை நம்ம யாரை வச்சு ஒற்றடிப்போம்? அப்போ எம்பெருமானுக்கு தெரியும் யார் யாருக்கு எதை கொடுக்க வேண்டும், எதை செய்ய வேண்டும் எல்லாம் பகவானுக்கு தெரியும். அவருடைய கருணையாலே கிடைக்கும். பக்தர்களுக்கு சோதனை எல்லாம் வருகின்றது என்று சொன்னால் உங்களுக்கு அவர் ஏதோ ஒன்று நிறைய தரப்போகிறார் என்பதுதான் அர்த்தம். என்னன்னா இவன் நிறைய கொடுத்தா வாங்கக்கூடிய சக்தி இருக்கான்னு பார்க்கறதுக்காக தான் ஆண்டவன் சோதனையே பண்ணுவார். அந்த மாதிரி சோதனைகள் நிறைய வரும்.
இங்கே வந்து வேண்டும்போது சாமி சொன்னாங்க, என்ன பெருமாள் ஒன்றும் இல்லை, சும்மா தைரியமாக இரு, வீடு வேணும் இல்லையா, சொந்த வீடு கிடைக்கும், கார் வாங்கணும்னு ஆசை. சார் கார் வாங்கணும்னு ஆசைன்னா காரில் போகணுங்கிறதுக்காக இல்லை, இந்த நிகழ்ச்சிகள்லாம் போவாங்க பார்த்தீங்களா, சில நேரம் மழை வந்துட்டால் நான் இப்போ காரில் வந்தவங்க போயிடுவாங்க, அந்த மாதிரிலாம் இருக்கனால சின்ன வேண்டுதல் சார் அப்படின்னேன். இங்கே வந்து எல்லாருக்கும் என்ன கிடச்சி அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. ஆனால் நீங்கள் சாம்பிள் சொல்கிறதா இருந்தால் என்ன சொல்லலாம் கண்டிப்பாக, ஏன்னா எனக்கு கிடச்சிக்கிட்டு இருக்கு. சாமிகிட்ட வேண்டிட்டு போய் அப்படியே இருந்தேன். வீடெல்லாம் கொஞ்சம் டேமேஜாக இருந்து மேலே எல்லாம் தட்டுப்படியெல்லாம் கொஞ்சம் கீறி இருந்து எனக்கு அந்த ஊரில் இருக்க பிடிக்கல, அந்த வீட்டில் இருக்க விருப்பம் இல்லை, கொஞ்சம் மாறி போயிடலாமே அப்படின்ட்டு இருந்தேன். சுவாமியுடைய வேண்டுதலை வச்சு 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 ஊரில் ஒரு சீட்டு போட்டிருந்தேன். அதில் ஒரு லட்ச ரூபா சீட்டு, மாதம் மூவாயிரம் கட்டுற மாதிரி அந்த சீட்டு சும்மா இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு யோகி ராம்சுரத்குமார் அந்த சீட்டு விழுந்துடாதா அப்படின்னு போனேன். எனக்கே விழுந்துட்டு. அதனால தான் அங்கே போட்டிருக்கு பார்த்தீங்களா, இந்த பிச்சைக்காரனுக்காக நீங்கள் செலவழிக்கும் நேரமும் பணமும் வீணாகாது, பல மடங்காக வரும். அது உண்மையில் வரும். அந்த ஒரு லட்ச ரூபா கிடச்சிது. சரி பகவான் இங்கே தான் இருக்குன்னு எழுதியிருக்கார் போல் அப்படின்னு நினச்சிட்டு கொஞ்சம் டேமேஜ் எல்லாம் கொத்தனாரை விட்டு கொத்தி பூசி எடுத்து இப்போ புது வீடு ஸ்டைலில் மாற்றிட்டேன். கூட ஒரு இருபது முப்பது ரூபா ஆயிடுச்சு. வீடு நல்லாக்கினேன். அப்புறம் ஒரு டிவி வாங்கலான்னு போனேன், டிவி ரிப்பேர்னு. அப்புறம் சின்ன பையன் சொல்லுவான், எப்பா டிவி ரெடி ஆகிட்டான், ஏசி வாங்கிடலாமா அப்படின்னு. அப்புறம் நான் சொன்னேன், எனக்கு ஏசி ஒத்து வராது, என்ன எப்பா வாங்கிடுவோம் அப்படின்னு ஏசியை வாங்கி வச்சுட்டேன். கை தட்டணும், ஏன்னா நான் நினச்சி பார்க்கறது அப்படிதானா? சார் கூட காரில் போகும்போது தான் ஏசியில் போயிருக்கேன், மற்றபடி நான் ஏசி இருந்து பழக்கம் இல்லை. ஏசி வாங்கக்கூடிய பாக்கியத்தை ஆண்டவன் தந்திருக்கார். அப்புறமா வீட்டுக்காரி துணி துவைக்க முடியாது, அங்கே பிரச்சனை இங்கே பிரச்சனைட்டு இருந்து அழுதுகிட்டு இருந்தால் வீட்டில் தண்ணி வசதி கிடையாது. அதுக்கும் எனக்கு இறைவன் அருளால் நிறைவான கச்சேரி, கொஞ்சம் வருமானம் கிடைச்சது. ஒரு போரிங் போட்டு தண்ணி வந்தது. உடனே ஒரு வாஷிங் மிஷின் வாங்கிட்டேன். அப்படி போயிட்டு சாமி வந்து சொன்னேன், சாமி வீடெல்லாம் புது வீடு மாடெல்லாம் மாற்றிட்டேன், கொஞ்சம் கொஞ்சம் அப்படி இருக்குது, பரவாயில்ல போயிட்டுருக்கு அப்படின்னேன். மூத்த பையன் கொஞ்சம் சொன்னோம்ல, சொல்லி கேட்கும், கொஞ்சம் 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 இதெல்லாம் பண்ணுவான், கச்சேரிக்கு போவான், நல்ல பையன். ஏதோ ஒரு சின்ன நேரத்தெல்லாம் சரியில்லை. சின்னவன் பிஏ முடித்தான். இல்லையா அப்பா இடத்துல எம்ஏ போடு அப்படின்னு, இல்லை பிஏ பிஎல் போடுவோமா அப்படின்னு கேட்டேன். அவன் அப்படியே மனம் குழம்பிகிட்டே இருந்தான். சரி எஸ்ஐ கோர்ஸுக்கு வந்திருக்கு, அதை எழுதி போடுன்னேன். மனம் குழம்பி குழம்பி கடைசியில் போய் என்னாச்சுன்னா ஸ்ரீராம் ஃபைனான்ஸில் ஒரு ஃபீல்டு ஆஃபீஸில் அவனுக்கு ஒரு வேலை கிடச்சி இருபது ரூபா சம்பளம் கொடுக்காங்க. அப்போ நான் சொன்னேன், உனக்கு பகவான் இதுன்னு தான் எழுதியிருந்தால் அதை மாற்ற முடியாது, இந்த வேலையை கண்டிப்பாக பாரு, போக போக கூட வரும், பத்து வருஷம் கழிக்கும்போது நாற்பது ஐம்பது ரூபா வந்துடும், எளிமையான வேலை, அந்த வேலையே இருக்கட்டும் அப்படின்னு.
போன வாரத்துக்கு முந்தின வாரம் வந்தேன், சாமியை கும்பிட்டுட்டு போனேன். சாமியை ஒரு கார் வாங்கணும்னு உங்களை சொல்லியிருந்தேன். ஆனால் ஒரு கார் பார்த்துட்டே இருக்கேன். செகண்ட்ஸில் ஒரு கார் பார்த்துட்டே இருந்தேன். பார்த்து பார்த்து அப்படி வேலை இப்படி வேலைன்னு சொல்லி எடுத்து கடைசியில் என்னாச்சுன்னு பார்த்தா புது கார் வாங்கணுங்கிற ஒரு ஐடியா வந்து சின்ன பையன் என்ன சொன்னால், எப்பா ஒன்றும் தைரியமாக வாங்குங்க, நான் தான் வேலைக்கு போகிறேன்ல, ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு காருக்கு அட்வான்ஸ் கொடுத்துருக்கேன். அட்வான்ஸ் கொடுத்துருக்கேன். திரும்ப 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 நான் என்ன சொல்கிறேன்னா, நம்பினவருக்கு நடராஜன், நம்பாதவருக்கு என்ன நான் என்ன சொல்ல. ஆமாம், நான் ஏன் நான் பெற்ற இன்பத்தை உங்கள்கிட்ட எப்படி வளர்க்க முடியும்? சாமி சொன்ன மாதிரி பஞ்சாமிரதம் சாப்பிட்டா பிரமாதம் இருக்குன்னா சாப்பிட்டவங்களுக்கு தான் முழு சுவையும் தெரியும். அதனுடைய அனுபவத்தை மட்டும்தான் உங்கள்கிட்ட சொல்ல முடியும். இது வந்து சாதாரண சின்ன பிரச்சார குடில், சாமி கும்பிட்றதுக்காக சிவகுமார் சார் வச்சிருந்த குடியில் வந்து தான் பெற்ற இன்பம் இங்கே வருகின்ற பக்தர்களும் பெற வேண்டும் என்று சொல்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் இந்த இடத்துல ஒரு பெரிய புண்ணியம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இங்கே வந்திருக்கிற நமக்கோ இங்கே இருக்கிறவங்களுக்கோ அல்ல, இந்த நாமம் சுற்றி கேட்டுகிட்டே இருக்குது பார்த்தீங்களா, அவங்க தான் புண்ணியம் செஞ்சவங்க. நம்மளால் அவங்க புண்ணியம் அடைவாங்க, அவங்களும் தன்னாலே வருவாங்க, யாரும் கூப்பிட வேண்டாம். நீங்கள் இந்த ஆசிரமெல்லாம் போயிருப்பீங்க, சாமிகிட்ட போய் இந்த அதிசயமெல்லாம் ஏற்படுத்திருப்பீங்க. அந்த தேவகி அம்மா சாமியை வருத்தப்பட்டு ஏசி, அதுக்கப்புறம் சாமி திருவிளையாடலாம் காமிச்சு அவங்களே சரண்டர் ஆகி அந்த மாதிரி அற்புதங்களாக நடந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட கிறிஸ்தவர்கள், ஏகப்பட்ட முஸ்லீம்ஸ் இங்கே தான் ஆன்மீகம் இருக்குன்னு சொல்லி வந்து அந்த திருவண்ணாமலை ரமண ஆசிரமெலாம் போனீங்கன்னா பார்க்கலாம். அங்கே வந்து இவங்க தான் கும்பிட்டுட்டு இருக்காங்க. அதே மாதிரி நீங்கள் இங்கே வந்து உண்மையாக உங்கள்கிட்ட ஒப்படைச்சிடும். நான் இப்போ அப்படி தான் கச்சேரி வேணும் அது வேணும்னு ஒன்றும் அப்படி அலையிறது இல்லை, அப்படி இருப்பேன். உண்மையாக சொல்கிறேன், மனப்பூர்வமாக சொல்கிறேன். நான் சாமிகிட்ட ரொம்ப பேசுவேன், அப்படி இருப்பேன். ஜூலை மாதம் சீசன் கிடையாது போல, ஏதாவது கச்சேரி வராது அப்படின்னு நினச்சிட்டே இருப்பேன். திடீர்னு யாராவது ஃபோன் பண்ணுவாங்க, தம்பி ஒரு மாதம் இருக்குது வாங்க, இல்லை ஒரு பக்தி நிசருக்கு வாங்கன்னு போவே எனக்கு காசு கிடைக்கும். அது என்ன, நான் முழுமையாக நம்பி இருக்கிறதுனால. இங்கே வந்துட்டு என் பையன் உதாரணத்துக்கு சும்மா சொல்கிறேனே, என் பையன் படிக்கவே மாட்டான், மக்கு சீரோ தான் எடுப்பான். சாமிகிட்ட வேண்டி வேண்டி அவன் வந்து பதினஞ்சு மார்க் எடுத்திருக்கான்னா அது ஒரு வளர்ச்சி தானே. உடனே நூற்றுக்கு நூறு எடுக்கணும்னா எப்படி? அதுக்காக சாமிகிட்டே கோபப்படுறது கோபப்படக்கூடாது. உங்களுக்கு எதை தரணும்னு சாமிக்கு தெரியும். அது கொஞ்சம் லேட்டானாலும் கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ என் பிள்ளைகள் வந்து என்கிட்ட சில வேண்டுதலை வைக்கும், என்கிட்ட அதை வாங்கிக்கும் இதை வாங்கி கேட்கும். என் மனைவி வேண்டு என்கிட்ட சொல்லுவா, அது இல்லை இது இல்லைம்பா. நான் யார்கிட்ட போய் சொல்லுவேன்?
பகவான்கிட்ட தான் முறையிடுவேன். குடும்பத் தலைவராக இருக்கிறது அந்த பொறுப்பை நான் தானே, நான் தான் செய்யணும். அதே மாதிரி இந்த குடியில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தினசரி காலை மாலை ரெண்டு நேரம் பூஜை உண்டா சாமி? ரெண்டு நேரம் பூஜை. சும்மா கொஞ்சம் பூ வாங்கி வச்சு ரெண்டு பழம் வாங்கி வச்சு கும்பிட்டு ஒரு நாள் பூஜை பண்ணாலே குறையாமல் ஐநூறுரூவா ஆகும். சனிக்கிழமை தோறும் நம்மளுக்கு அருமையான அன்னதானம். சில நாள் பூரி, சில நாள் பொங்கல், சில நாள் ஆப்பம், இடியாப்பம், கேசரி, அதிரசம், முட்டாய், முறுக்கு என்னெல்லாம் முறுக்கு. இதையெல்லாம் நடத்துறதுக்காக நான் நிறைய கோயிலுக்கு போயிருக்கேன். இதே மாதிரி யோகிராம் சூரத்குமார் இன்னொரு இடம் இருக்குது, அங்கேயும் போயிருக்கேன். இங்கே எல்லாம் என்ன போட்டிருக்காங்கன்னா, நீங்கள் எல்லாம் வரணும், நல்ல சாமி கும்பிடணும், சாமிக்கு அன்னதானத்துக்கெல்லாம் அள்ளி அள்ளி வழங்கணும், அதை செய்யணும் இதை செய்யணும்னு அந்த பொருள் மேலேயே ஒரு கண்ணோட்டமாக பேசுவாங்க. இது வரைக்கும் சாமி வந்து அந்த பைசாவை பற்றி பேசினதே கிடையாது, இது வரைக்கும் கிடையாது. அன்னைக்கு ஒன்றும் இல்லைன்னு வாய்ப்பு இல்லைன்னு நினச்சிட்டு இருந்தால் திடீர்னு அங்கேருந்து வரும். அன்னைக்கு ஒருக்கு இதே மாதிரி தான் பேசிகிட்டு இருந்தோம். மத்தியானம் சாமி சாப்பிடல, அப்படியே உட்காந்துருந்தாங்க. அப்போ அக்கா வந்து கல்யாண வீட்டுக்கு எங்கேயோ போயிட்டாங்க போல். அவங்களும் போயிட்டாங்களா, சாப்பாடு இல்லையா, அப்போ இன்றைக்கி அவ்வளோ தானா அப்படின்னு நினச்ச பிறகு என்ன ஆச்சுன்னா, கல்யாண வீட்டிலேருந்து சாப்பாடு இங்கே வந்துட்டு சாமி. அப்படி தானே சாமி? அது அப்போ அந்த பகவான் கொடுத்தே பார்த்தீங்களா? இப்படி நீங்கள் பகவானை நம்ப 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 உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். அப்போ இந்த செலவெல்லாம் யார் கொடுப்பா? நான் வரும்போது கொஞ்சோண்டு இருந்து, அப்புறம் ஒரு சின்ன செட்டு வந்து, அப்புறம் லைட்டு வந்து, மைக் செட்டு வந்துருக்கு. இந்த இடமெல்லாம் விருத்தியாகி இன்னும் பெருசாக இருக்குது. பெருசாக ஆக ஆட்களும் வர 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 இதெல்லாம் வந்து கேட்டு செய்யக்கூடாது, கேட்காம செய்யணும். நான் எந்த அளவுக்கு உண்மையாக நம்பி என்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு படியாக முன்னேறி இருக்கிறோம், அதுக்கெல்லாம் முழு முதற் காரணம் எம்பெருமான் யோகிராம் சூரத்குமார் அவர்களும். சாமி வாங்க, சாமிங்க வாங்க, கேட்டவங்க சும்மா வாங்க, உண்மையாக சொல்கிறேன். என்னுடைய நண்பராக இருந்தவர் இன்னைக்கு வந்து எனக்கு மானசீக குருவாக இருக்கார். என் வாழ்க்கையில் முற்பகுதியை தாண்டி இப்போ நடக்கின்ற பிற்பகுதிக்கு ஃபுல்லாக முழு முதற் காரணம் என் வாழ்க்கையோட மாற்றமே இந்த குரு தான். அதில் எந்த மாற்றமுமே கிடையாது. எப்பவுமே ஒரு மாணவனுக்கு நல்ல குரு வேணும். நல்ல குரு கிடைச்சாதான் அவன் படித்து நல்ல அறிவாளியாக வருவான். அந்த குரு குழந்தைய கவனிக்கலைன்னா எந்த பிரயோஜனமும் இல்லை. பழமொழியே பார்த்தீங்கன்னா மாதா பிதா குருவுக்கு அடுத்தால தான் தெய்வம்னு சொல்லியிருக்காங்க. அதனால் சிவகுமார சுவாமியை தெரிஞ்சவங்களுக்கு எல்லாம் எப்படி தெரியும்? சிவகுமார் மெடிக்கல் ரஃபாக இருந்தார், அப்படி இருந்தார், இப்படி இருந்தாலும் தோணும். உண்மையாகவே அது கிடையவே கிடையாது.
அவர் பயங்கரமான ஒரு சித்தர். நான் இங்கே வரும்போது ஒரு பாட்டு எழுதினேன். இந்த ஜெயகுரு ஜெயகுரு பாடி பார்த்தீங்களா? அதில் சிவகுமாரரை சித்தர் வடிவில் சிவகுமாரரை தந்த யோகிராமன் எழுதினது நான் அல்ல, என்னை எழுத வச்சது எம்பெருமான் யோகிராம் சுரத்குமார். அதனால் திரும்ப திரும்ப சொல்கிறேன், அவர் சொல்லக்கூடிய வார்த்தை அத்துணையுமே நடந்து கொண்டிருக்கின்றது. ஒருவேளை சில பேருக்கு அது நடக்காமல் இருந்தால் அதுக்கு ஒரு காரியம் இருக்கும். சரி, அது இப்போ இல்லை, இன்னும் ரெண்டு நாள் கழித்து நடக்கும். எவ்வளோ லேட்டானாலும் நீங்கள் இங்கே வைக்கக்கூடிய வேண்டுதல்கள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும். நம்பி வாங்க, நம்பி வாங்க. நான் பெற்ற இன்பம் நீங்கள் எல்லோரும் பெற வேண்டும் என்று வேண்டி நன்றியோடு பாருங்க. ஒரு சின்ன ரிக்வஸ்ட். சாமி யார்ட்டையுமே ரூபா கேட்க மாட்டாங்க, உண்மையிலே கேட்க மாட்டாங்க. அப்போ இந்த கோவிலுடைய சாப்பாடு, அன்னதானம், பூ அபிஷேகம், அதுக்கு இதுக்கெல்லாம் நிறைய செலவாகும் பார்த்தீங்களா? அதனால் பகவான் ஏன் மூலமாக முத முத ஆரம்பிச்சிருக்காங்க. வாரந்தோறும் நடக்கிற அன்னதானத்துக்காக இருந்தாலும் சரி, அது சாப்பாட்டுக்காக இருந்தாலும் சரி, இன்னிலிருந்து என்னுடைய காணிக்கையாக சுவாமி இதை ஏற்றுக்கணும். ஒவ்வொரு பக்தர்களும் உங்களால் முடிஞ்சு நீங்கள் செய்யலாம். இப்படி தான் செய்ய முடியும். ஏன்னா நான் அடுத்த வாரம் கச்சேரிக்கு போயிருப்பேன், இங்கே நான் எதுவும் வாங்கி தர முடியாது. அப்போ என்னுடைய பங்களிப்பில் சுவாமிக்கு ஏதோ செய்கிறங்கிற ஒரு நம்பிக்கை. அது உங்களுக்கு முடிஞ்சால் செய்வாங்க. கண்டிப்பாக சாமி சொன்ன மாதிரி கண்டிப்பாக தரணும்னு கிடையாது. இது அப்படியே தொடரட்டும், தொடர்ந்து வரும். நன்றி.
Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, ஜெயகுருராயா. திரு பகவதி பெருமாள் பேசினதை நீங்கள் அவர் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் சொல்லிட்டாப்ல. ஆனால் அவருடைய முழு லைஃப் ஹிஸ்டரி எனக்கு தெரியும். அவர் என்ன சூழ்நிலையில் இருந்தார், எப்படி ஒரு மாபெரும் கலைஞர், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அனைத்து மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்டும் வாசிக்க தெரிஞ்ச ஒரு மாபெரும் கலைஞர். ஆனாலும் வாழ்க்கையில் ஒரு முக்கியமான காலகட்டங்களில் அவர் எப்படியோ வந்திருக்க வேண்டிய சூழ்நிலை எல்லாம் தவற விட்டார். காரணம் தவறான பழக்க வழக்கங்களால் எல்லாத்தையும் தவற விட்டார். கடைசியில் அவருடைய நிலைமை ரொம்ப பரிதாபமாக இருந்தது. இந்த கொரோனா காலகட்டங்கள்லாம் ரொம்ப பரிதாபமாக இருந்தது. அதை விட கொடுமை என்னன்னா, பெத்த குழந்தைகளே சரியான நிலைமையில், அதுலெல்லாம் ரொம்ப மனசு உடஞ்சி, நான் இதை பற்றி ஏற்கனவே சத்சங்கத்தில் பேசியிருக்கேன், உங்களுக்கு ஞாபகம் இருக்குமான்னு தெரியல. அது இவர் தான். அவர் ரொம்ப மனசு உடஞ்சி ரொம்ப துன்பப்பட்டார். இப்போ சொன்னாரே, நான் இது வாங்கியிருக்கேன், இது சரி பண்ணியிருக்கேன், இதுக்கு அட்வான்ஸ் கொடுத்துருக்கேன்னு சொன்னாரே, இதெல்லாம் எப்போ நடந்த மாற்றம்னு நினைக்கிறீங்க? இப்போ இப்போ நடந்த மாற்றம் இந்த எப்போ இந்த யோகி ராம்சுரத்குமார் அவர் இவர் ஏற்கனவே பகவான் யோகி ராம்சுரத்குமாரை பார்த்தவர், அவர்கிட்ட ஆப்பிள் பழம் பிரசாதமா வாங்கினவர். அப்புறம் காலப்போக்கில் அதெல்லாம் மறந்து போச்சு. சாமியும் ரெண்டாயிரத்தி ஒண்ணுல போயிட்டாங்க, அவரும் மறந்துட்டார். ஆனா அந்த யோகி ராம்சுரத்குமார் நாம பிரச்சார குடியில் வந்த உடனே அது பகவான் திருப்பி அவரை அரவணைக்கிறார். அரவணைச்சு பாருங்க, இத்தனை வருஷம் அவர் இழந்ததெல்லாம் இப்ப திருப்பி கொடுக்குறார். அவரு கேட்ட மாதிரி வீடு, கேட்ட மாதிரி புது காரு, வீட்டுல ஏசி, பாருங்க, கற்பனை பண்ணி பாருங்க, பகவான் வாரி வாரி வழங்குறாரு. அப்போ எல்லாத்துக்கும் ஒரு கால நேரத்தை பகவான் வச்சிருப்பார். அது இப்ப பகவதி பெருமாளுக்கு அது வருது. அதே போல எப்படியோ இருந்த பகவதி பெருமாள் இப்போ யோகி ராம்சுரத்குமாரை பத்தி நிறைய பாடல்கள் எழுதுறாப்புல. இது நானே ரெண்டு நாளைக்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனல்ல போய் பழைய வீடியோக்களை பார்த்தேன். பார்த்தா எனக்கே ஆச்சரியமா இருக்கு, இதுவா அது, இதுதானா அது அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ரெண்டோ மூணோ பக்தர்கள் சுத்தி வந்து கும்பிட்டுட்டு இருக்கிறாங்க. நான் வேற இல்லைன்னு பரிதாபமா யோகி ராம்சுரத்குமார் யோகி ராம்சுரத்குமார் யோகி ராம்சுரத்குமார் ஜெயகுருராய் நான் பாடிட்டு இருக்கேன். அது எதிர்த்தாப்புல ஒரு மூணு பேர் இருந்து கூட பாடுறாங்க. இதானா இது? பின்னாடி பார்த்தா ஓலை குடிசை கட்டி வச்சிருக்கு. இதுவா இந்த கோயிலா நம்ம வச்சிருந்தது, இப்படியா நம்ம வளர்ந்து வந்தோம் அப்படின்னு ஆச்சரியமா இருக்கு. அப்போ இன்னைக்கு இந்த யோகி ராம்சுரத்குமார் நாம பிரச்சார குடிலுங்கிறது ஒரு மாபெரும் வசந்த மாளிகை மாதிரி மிகப்பெரிய ஒரு ஆசிரமமா வளர்ந்து நிற்கிறது. எல்லாம் அவருடைய கிருபை, அவருடைய கருணை. எல்லாமல்ல எம்பெருமான் யோகி ராம்சுரத்குமார் திரு பகவதி பெருமாள் அவர்களுக்கு நிறைவான ஒரு வாழ்க்கை இப்ப வாரி வழங்கியது போல உங்கள் எல்லோருக்கும் வாரி வழங்குவார் நிச்சயமாக. அதனால நம்ம பொட்டலக்கா மாதிரி மனசு சோர்ந்து போகக்கூடாது. நீங்கெல்லாம் இப்பதான் பகவான் அறிஞ்சிருக்கீங்க. ஆரம்ப கால வீடியோல இருந்தே இந்த புள்ள வந்துட்டு இருக்கு. இந்த புள்ள ஆரம்ப கால வீடியோல இந்த புள்ள இருப்பான், அந்த புள்ள இருப்பான், இந்த ரெண்டு பேர் வரல, அவங்க இருப்பாங்க. ஆரம்ப காலத்துல இருந்தே அவங்க இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷத்துக்கு மேலே இருக்கிறாங்க. அதனால அக்கா நீங்க வந்து மனசுல தளர விடக்கூடாது. பகவான் எல்லாருக்கும் ஒரு காலகட்டம் வச்சிருப்பார், ஒரு நிறைவு வச்சிருப்பார். அந்த பிள்ளை எவ்வளவு துன்பங்கள் இருந்து இன்னைக்கு மீண்டு இன்னைக்கு நிறைவா
எனக்கு யோகிராம் சுரத்குமார்னு எனக்கு தெரியவே தெரியாது.
சரி
எங்க அம்மா இங்க கூட்டிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு.
தெரியும். அப்போ இந்த யோகி ராம்சுரத்குமார் நாம பிரச்சார குடியில வந்த பிறகு பல பல ஜனங்களும் பல பல நன்மைகளை அனுபவிச்சு சந்தோஷமா இருக்கிறாங்க. உங்களுடைய வரிசையும் வரும். நீங்க வரிசையில நின்றுட்டு இருக்கிறீங்க, உங்க வரிசையும் வரும். வரப்போ பகவான் வாரி வழங்கும் வள்ளல், அற்புத குணக்கடல், அநாத ரட்சகர், இந்த பிரபஞ்சத்தையே காக்கிற பரோபகாரி. நீங்க இந்த நான் ஏன் நீங்க அவர்கிட்ட அவருக்கு பொறுப்புல விட்டுருங்க, நீங்களாட்டு அவரை போட்டு குழப்ப வேண்டாம் நான் ஏன் சொல்றேன்னா, இந்த அவரு ஈஸ்வர வடிவம், ஈஸ்வர அம்சம், ராமனுடைய அவதாரம். இந்த பிரபஞ்சத்தையே படைத்து காத்து ரட்சிக்கின்ற அவருக்கு ஒரு அணு அளவு கூட இல்லாத உங்களை காக்க தெரியாதா? யோசிப்பார்.
இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சத்துல மழை பெய்யணுமா, வெயில் அடிக்கணுமா, காற்றடிக்கணுமா, எங்க எங்க எது நடக்கணும், எங்க எது நடக்கணும், எந்த நாட்டுல குண்டு வெடிக்கணும், எந்த நாட்டுல அமைதி தழுவணும், எல்லாத்தையும் நடத்துகிற அந்த ஏக பரபிரம்மம் இந்த உலகத்தை ஒட்டுமொத்த நவக்கோள்களையும் இந்த பிரபஞ்சத்தை காத்து ரட்சிக்கின்ற ஒரு பிரபஞ்ச பரோபகாரி யோகி ராம்சுரத்குமார். இந்த பிரபஞ்சத்துல அதுலயும் ஒரு கோள் பூமியில, அதுலயும் ஒரு சின்ன கிராமத்துல கிடக்கிற ஒரு தூசை விட நம்ம சின்னது பொடி, நம்மளை காத்து ரட்சிக்க அவருக்கு தெரியாதா? அவர் ஏன் போய் எனக்கு இதைத்தா அதை நம்ம ஏன் கேட்கணும்? ஆனா பிரார்த்தனைகள் வைக்கிறது தப்பு இல்லை. பகவதி பெருமாள் மாதிரி நம்ம நிறைய பிரார்த்தனைகள் வைப்போம். ஆனா எங்க பிரச்சனைனா அது நடக்கலையேங்கிறதுல கோவப்படுறதுலயோ விரக்தி ஆகுறதுல தப்பு இருக்கு. அம்மா கிட்ட கேட்கறது தப்பு இல்லை, அம்மா கிட்ட எல்லாம் கேட்கலாம். ஆனா அம்மாவுக்கு தான் தெரியும் அந்த குழந்தைக்கு எப்ப எதை கொடுத்தா இது வயிற்றுக்கு நல்லது, இது உடம்புக்கு நல்லதுங்கிறது அது தெரியும். இப்ப நான் பகவான்கிட்ட எனக்கு ஒரு ஒரு கிலோ அல்வா திங்கணும்னு கேட்டா பகவான் தருவாரு, கொன்னே விடுவார். உடம்புல ஏற்கனவே பத்து கிலோ சக்கரை இருக்கு, ஓடி போயிருவார். அப்ப எது கேட்கறதுல தப்பே கிடையாது, எல்லாத்தையும் கேட்கலாம். எனக்கு ஒரு பத்து யானை வேணும்னு கேட்கலாம். பத்து யானை தந்தா சோறு போடுவானாங்கிறது அவருக்கெல்லாம் தெரியும். அப்போ கேட்கறது தப்பு இல்லை. ஆனா ஒருவேளை நம்ம கேட்டவைகள் காலத்திற்கேற்ப நம்ம கிடைக்கலன்னா வர பகவான் மேல வருத்தப்படுறதோ, அவர் சொன்ன மாதிரி குழந்தை பதினஞ்சு மார்க் எடுத்திருக்கேன்னு சந்தோஷப்படு, ஜீரோ எடுத்தது பதினஞ்சு மார்க் எடுத்திருக்கேன்னு சந்தோஷப்படு, அதை விட்டுட்டு எனக்கு ஐநூறு மார்க் கிடைக்கலன்னு வருத்தப்படுறதுல என்ன அர்த்தம் இருக்கு? புரியல எனக்கு, இல்ல புரியல. நம்மளை விட குழந்தை இல்லாதவங்க ஆயிரம் பேர் இருக்கிறாங்க. குழந்தை இருந்தாலும் அது ஆயிரம் போலீஸ் பிரச்சனையில மாட்டி கிடக்க குழந்தைகள் இருக்கு. ஒரு குழந்தை என்னென்ன பிரச்சனை, ஆனா நம்ம குழந்தை இன்னைக்கு இவ்வளவு மார்க் எடுத்து நமக்கு நல்ல குழந்தையா இருக்கேன்னு சந்தோஷப்படு. முதல்ல இறைவனுக்கு நன்றி சொல்ல படிங்க. என்ன இந்த அளவுல வச்சிருக்கீங்களே, நான் இந்த அளவுல இருக்கிறேன்னு நன்றி சொல்ல படிங்க. உண்மையில நான் பழைய வீடியோக்களெல்லாம் பார்த்தப்போ இதுவா இந்த யோகி ராம்சுரத்குமார் நாம பிரச்சார குடியில அப்படி இருக்கு. ஆரம்பத்துல ஒண்ணுமே கிடையாது, சாமியே எப்படி இருந்தாரு நீங்க நம்புறா நம்புங்க. பல வாரம் நடந்த பூஜைகள்ல சாமிக்கு பூவே கிடையாது. அந்த பழைய வீடியோக்கள் அவருக்கு ஒரு இந்த மாதிரி ஒரு வேர்ல கிராமிச்சி வேர்ல ஒரு மாலையை வாங்கி போட்டு அப்படிதான் பூஜை நடத்திருக்கோம். ஆனா இன்னைக்கு எவ்வளவு செழிப்பா ரிச்சா இருக்காரு சாமி. இன்னைக்கு வாரந்தோறும் அன்னதானம். அன்னைக்குல யாருக்கும் சாப்பாடு தந்திருப்போமான்னு தெரியல, ஏதோ சாமி கும்பிட்டு அப்படி போயிடும். ஆனா இன்னைக்கு இந்த யோகி ராம்சுரத்குமார் நாம பிரச்சார குடில் இந்த அளவுக்கு வளர்ந்து வந்திருக்கிறது, இந்த அளவுக்கு பக்தர்கள் அங்கு நிறைவாக இருக்கிறது. அவருடைய கிருபை, அவருடைய கருணை. இல்லை எல்லோரும் திரு பகவதி பெருமாள் போல நம்பிக்கையோட இருங்க. உங்க டைம் வரப்போ பகவான் உங்களை வேற லெவல்ல கொண்டு போயிடுவார். நான் சத்தியமா ஏன் சொல்றேன்னா, தம்பி வந்து இருந்த லெவலே வேற. ஆனா இன்னைக்கு இந்த குறுகிய காலத்துக்குள்ள இவ்வளவு பெரிய அற்புதங்கள் அவருக்கு வழங்குறாருன்னா இன்னும் பெரிய. நான் எப்பவுமே அவர்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லுவேன், என்கிட்ட வந்து ரொம்ப வருத்தப்படுவாப்புல ஆரம்பத்துல. அப்புறம் நான் சொல்லுவேன், பகவத் பெருமாள் நீ நினைக்கிற மாதிரி இல்லை, டாப்ல வருவ, உனக்கு செகண்ட் இன்னிங்ஸ் இனிதான் இருக்குன்னு நான் அவர்கிட்ட சொல்லியிருக்கேன்.
உனக்கு செகண்ட் இன்னிங்ஸ் இனிதான் இருக்கு வாழ்க்கையில. வயசு ஐம்பது ஐம்பத்தி நாலு வயசு ஆகி போச்சுன்னு நினைக்காத, இனிதான் உன் வாழ்க்கையில பிரகாசமா இருக்க போறேன்னு சொல்லுவேன். அதே போல பகவான் அவருக்கு வாரி வாரி கருணை வழங்குகிறார். அதனால எல்லாரும் நம்பிக்கையோட இருங்க. பகவான் யோகி ராம்சுரத்குமார் உங்களை ஒருபோதும் கைவிட மாட்டார். நீங்க சொன்ன ஒவ்வொரு நாமமும் அவருக்கு மனசுல பதிஞ்சிருக்கு. நீங்க செய்கிற ஒவ்வொரு பணிவிடைகளும் பகவான் பார்த்துக்கிட்டே தான் இருக்கார். உங்க நேரம் வரணும், அதுக்காக காத்திருங்க. யோகி ராம்சுரத்குமார், யோகி ராம்சுரத்குமார், யோகி ராம்சுரத்குமார். ஜெயகுருராயா. ஓம் அண்ணாமலை வாசாய வித்மகே வைகுண்ட ரூபாய தீமகி தன்னோ யோகி ராம்சுரத்குமார் பிரச்சோதய.